போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் ஸ்ரீகாந்த் வசமாக சிக்கியது எப்படி? இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
கொக்கைன் போதைப் பொருளை பயன்படுத்தியதாக பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது சினிமா ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சென்னையில் உள்ள தனியார் பாரில் நடந்த அடிதடி வழக்கில் அதிமுக ஐடி பிரிவு முன்னாள் நிர்வாகி பிரசாத் என்பவர் கைது செய்யப்பட்டார். விசாரணையில் பிரசாத் பல்வேறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டிருப்பது அதிகாரிகளுக்கு தெரியவந்தது. வேலை வாங்கி தருவதாக பணம் பெற்று மோசடி செய்தது, போதைப்பொருள் விநியோகம் உள்ளிட்ட பல சம்பவங்களில் பிரசாத் ஈடுபட்டிருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. பிரசாத்தின் செல்போனை பறிமுதல் செய்த காவல்துறையினர் அதில் உள்ள வாட்ஸ்அப் தரவுகளை ஆய்வு செய்துள்ளனர். அப்போது அவருக்கு போதைப்பொருள் சப்ளை செய்த பிரதீப் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து போதைப்பொருள் தொடர்பாக பிரதீப்பிடம் போலீசார் விசாரணையை தொடங்கினர். இந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்களை பிரதீப் வாக்குமூலமாக அளித்துள்ளார். அதாவது, நடிகர் ஸ்ரீகாந்த் தீங்கரை என்ற படத்தில் நடித்து வருவதாகவும் இந்த படத்தை தயாரித்து வரும் பிரசாத் ஸ்ரீகாந்திற்கு போதைப்பொருள் தேவைப்படுவதாக கூறி தன்னிடம் இருந்து வாங்கிச் சென்றதாகவும் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். சென்னையில் உள்ள கிளப் மற்றும் பார்ட்டிகளில் ஸ்ரீகாந்த் கொக்கைன் பயன்படுத்தி வந்ததாகவும் கூறியுள்ளார். அதோடு கழுகு உள்ளிட்ட படங்களில் கதாநாயகனாக நடித்த நடிகர் கிருஷ்ணாவும் போதைப்பொருள் பயன்படுத்தியதை தான் பார்த்ததாகவும் பிரதீப் காவல்துறையிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. பிரதீப் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் நேற்று காலை 8 மணி அளவில் நடிகர் ஸ்ரீகாந்த் நுங்கம்பாக்கத்தில் உள்ள F3 காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டார். முதற்கட்டமாக அவரிடம் விசாரணை நடத்திய போலீசார் அவர் போதைப்பொருள் பயன்படுத்தினாரா என்பதை அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்ய இரத்த மாதிரிகளை சோதனைக்கு அனுப்பினர். இதில் நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதியானது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து நடிகர் ஸ்ரீகாந்தை காவல்துறையினர் கைது செய்தனர். ஏற்கனவே இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக பிரதீப் குமாரும் இரண்டாவது குற்றவாளியாக கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஸ்ரீகாந்த் மூன்றாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார். இதனிடையே நடிகர் ஸ்ரீகாந்த் வீட்டில் போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். தடய அறிவியல் துறை அதிகாரிகள் உதவியுடன் நடைபெற்ற சோதனையில் 1 கிராம் போதைப்பொருள் மற்றும் போதைப்பொருள் பயன்படுத்திய பிளாஸ்டிக் பைகள் சிக்கியுள்ளன. இதைத் தொடர்ந்து பிளாஸ்டிக் பையில் உள்ள கை ரேகைகள் நடிகர் ஸ்ரீகாந்த் ரேகைகளுடன் ஒத்துப்போகிறதா என கண்டறிய தடய அறிவியல் துறை அதிகாரிகள் அதை ஆய்வு செய்து வருகின்றனர். மறுபுறம் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்ட பிரதீப்பிடம் போதைப்பொருள் கிராம் ஒன்றுக்கு 12,000 ரூபாய் வீதம் வாங்கியிருப்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது.
பிரதீப் அளித்த வாக்குமூலத்தின்படி அவரிடம் ஸ்ரீகாந்த் 40 முறை போதைப் பொருளை வாங்கியிருப்பதாக தெரிகிறது. அதற்காக பிரதீப்பிற்கு நடிகர் ஸ்ரீகாந்த் ஜிபே மூலமாக 4,72,000 ரூபாய் பணத்தை பரிவர்த்தனை செய்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட ஸ்ரீகாந்திற்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதையடுத்து எழும்பூர் 14வது பெருநகர நீதிபதி முன்பாக நடிகர் ஸ்ரீகாந்த் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது நடிகர் ஸ்ரீகாந்தை அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். கொக்கைன் பயன்படுத்திய வழக்கில் பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது சினிமா ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் ஏற்கனவே நடிகர் கிருஷ்ணாவின் பெயர் அடிபடும் சூழலில் விசாரணையில் மேலும் பல பிரபலங்கள் சிக்குவார்கள் என கூறப்படுகிறது.